மாமல்லபுரம் கடற்கரைக்கு போனதுக்கு அப்புறமா நரசிம்மரோட உயிருக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது அப்படின்னும், அப்படி ஆபத்து வராம இருக்கும் பொருட்டு தான் சொல்ற வரைக்கும் நரசிம்மர் காஞ்சி கோட்டைக்குள்ளேயே இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. வேற வழியே இல்லாம தன்னுடைய அப்பாவுக்கு இந்த வாக்கை அவர் கொடுக்கிறாரு. அதே மாதிரி வேற ஒரு ஓலையை எழுதி அதே இடத்துல வச்சுட்டு வஜ்ரபாகு அங்கிருந்து கிளம்பிடுறான். நாலஞ்சு வீரர்கள் பரஞ்சோதிய வேகமா வந்து தாக்கி அவனை ஒரு இடத்துல கூட்டிட்டு போய் உட்கார வைக்கிறாங்க. அவனையே வெறிச்சு பாத்துக்கிட்டு இருந்த புலிகேசி மன்னனை கவனிக்கிறான். வஜ்ரபாகு எப்படியோ புலிகேசி கிட்ட ஒரு வழியா பேசி அங்கிருந்து பரஞ்சோதிய விடுவிக்கிறாரு. மூர்த்தி அவன் இருக்கும் வண்ணம் கேட்டாள் அப்படிங்கிற இந்த ஒரு பாடலுக்கு அவ அபிநயம் பிடிக்கிறா. சிவகாமியை பாக்குறப்பெல்லாம் அவ ரொம்ப கஷ்டப்பட போறான்னு என் மனசுக்கு தோணுது அப்படின்னு சொல்றாரு. சிறைப்படுத்தி கூட்டிட்டு போறாங்கிறது அவனுக்கு புரிஞ்சிருது. வீரர் வஜ்ரபாகுவும் பரஞ்சோதியும் அவங்க எல்லாரையும் அடிச்சு போட்டுட்டு அங்கிருந்து எப்படியோ தப்பிச்சு வந்துடுறாங்க. காஞ்சி கோட்டையை போய் அடையறான். மகேந்திர பல்லவரும் காஞ்சி கோட்டையை வந்து சேர்ந்துட்டாருங்கிறது பரஞ்சோதிக்கு புரியுது. கிட்டத்தட்ட எட்டு மாதங்கள் கழிச்சு காஞ்சி கோட்டையோட வடக்கு வாசல்ல கருமையான ஒரு உயர் ஜாதி குதிரை மேல ஒரு வீரன் வந்துகிட்டு இருக்காரு. அவரை பார்த்து அங்க இருக்கக்கூடிய கோட்டை காவலர்கள் எல்லாருமே
வாழ்க தளபதி பரஞ்சோதி, வாழ்க வாழ்க.
அப்படின்னு கோஷங்களை எழுப்புறாங்க. ஆமாங்க, இது வரைக்கும் இருபது வயசு வாலிபனா நம்ம பார்த்த அந்த பரஞ்சோதி இன்னில இருந்து காஞ்சி கோட்டையோட தளபதியா பதவி இருக்கிறாரு. அவரை வரவேற்கிறதுக்காக நரசிம்மரே கோட்டை வாசலுக்கு வராரு. ரொம்பவே சந்தோஷமா தடபுடலா வரவேற்புகள் நடக்குது. அங்கிருந்து நரசிம்மரோட ரதத்துல கிளம்பி ரெண்டு பேருமா ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்கு போறாங்க. கோவில்ல நரசிம்மர் தான் கையில இருக்கக்கூடிய வேலை காமிச்சு பரஞ்சோதி கிட்ட சொல்றாரு, இது வரைக்கும் காஞ்சி மாநகரத்துக்காக நீங்க நிறைய தியாகங்களை செஞ்சிருக்கீங்க. ஆனா முதல் தடவை நீங்க சிவகாமிய காப்பாத்தின அளவுக்கு மிகப்பெரிய பணியா இன்னைக்குமே நான் எதையுமே நினைக்கல. அதுக்கு ஆதாரமா இன்னைக்கும் அந்த வேலை நான் பத்திரமா வச்சிருக்கேன் அப்படின்னு பரஞ்சோதி முதல் முதல்ல கொண்டு வந்த வேலை ரொம்ப உணர்ச்சி வசத்தோட காமிக்கிறாரு. பரஞ்சோதி அதை வாங்கலான்னு போறாரு. அந்த நேரத்துல ரெண்டு பேரும் அந்த வேல் மேல கை வச்சு தங்களுடைய நட்பு எப்பவும் இதே மாதிரி இருக்கணும்னு சத்தியம் பண்ணிக்கிறாங்க. கிட்டத்தட்ட சிவகாமிய பார்த்து எட்டு மாதங்கள் ஆக போகுது. இப்ப நம்ம அரண்ய வீட்டுக்கு வந்துட்டோம். அரண்ய வீட்டுக்கு வெளியில ஆயனரும் இன்னும் ஒரே ஒரு சீடனும் மட்டும் உட்கார்ந்து ஏதோ இலை தலைகளையில அரைச்சு கொதிக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. அவரை பார்த்தா என்னைக்கும் அழியாத வர்ண ரகசியத்தை கண்டுபிடிக்கிறதுக்கான முயற்சியில ஈடுபட்டிருக்கிறதா நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. சிவகாமியோட வீட்டுக்குள்ள போலான்னு எட்டி பாக்குறோம். உள்ள பேச்சு குரல் கேக்குது. சிவகாமியும் ரெண்டு காவலர்களும் பேசுற குரல் கேக்குது. ரெண்டு காவலர்களும் அவகிட்ட பேசிட்டு கிளம்புறாங்க. வெளியில யாரையுமே காணோம். கொஞ்ச நேரம் கழிச்சு நம்மளே உள்ள போய் பாக்குறோம். மாமல்லர் அவளுக்கு ஒரு பரிசு கொடுத்திருக்கிறதாவும் அந்த பரிசை அவ வேண்டான்னு உதாசீனப்படுத்துறதாவும் தனக்கு தானே தனியா பேசிக்கிட்டு இருக்கா. இந்த நேரத்துல ஒரு காவலனுடைய குரல்ல மாமல்லர் அங்க வர போறதாவும் அவருடைய ரதம் அவ வீட்டு வாசலை நோக்கி வந்துகிட்டு இருக்கணும் தனக்கு தானே சொல்லிக்கிறா. இப்படி சொல்லும் பொழுது உண்மையாவே அவ வீட்டு வாசல்ல மாமல்லருடைய ரதம் வரக்கூடிய சத்தம் கேக்குது. உடனே அவ ஆசையா எந்திரிச்சு ஓடி போய் பாக்குறா. வந்திருக்கிறது நரசிம்மரோட ரதம் தான், ஓட்டுறதும் கண்ணபிரான் தான். ஆனா ரதத்துல இருக்கக்கூடியது நரசிம்மர் இல்லைன்னு தெரிஞ்சோன்ன அது யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னு கூட அவளுக்கு விருப்பம் இல்ல. உடனே அவ வீட்டு தூணோட தூணா போய் ரொம்பவே சோகமா நின்னுறா. இந்த ரதத்துல இருந்து தளபதி பரஞ்சோதி இறங்கி வராரு. தளபதி பரஞ்சோதிய பார்த்தோன்னே ஆயனர் நாகார்ஜுன மலைக்கு போன காரியம் என்னாச்சுன்னு ரொம்ப ஆசையா வந்து கேக்குறாரு. தளபதி பரஞ்சோதி ஏமாற்றத்தோட தான் சலுகை வீரர்கள் கிட்ட மாட்டிக்கிட்டதையும் புலிகேசி முன்னாடி போய் நின்ன கதையும் சொல்லி முடிக்கிறாரு. அவங்க ரெண்டு பேரும் அந்த ஆயனர் வீட்டுக்குள்ள போய் பேச ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரத்துல கண்ணபிரான் ஏதோ சைகை செய்யவும் சிவகாமி கண்ணபிரான் கிட்ட பேசுறதுக்காக அவங்க கவனிக்காதப்போ வெளியில வரா. அந்த நேரத்துல கண்ணபிரான் கமலி கர்ப்பமா இருக்கிறதாவும் மாமல்லர் வழக்கம் போல அவளுக்கு ஒரு ஓலை கொடுத்து விட்டு இருக்கிறதாவும் சொல்லி ஒரு ஓலையை கொடுக்கறான். அத வழக்கம் போல சிவகாமி வாங்கிக்கிட்டு அடுத்த நிமிஷமே தாமரை குளத்தை நோக்கி ஓடி போயிடுறா. தாமரை குளத்துல உட்கார்ந்து அந்த ஓலைய பிரிச்சு படிக்கிறா. அந்த ஓலையில மாமல்லர் கூடிய சீக்கிரமே அவளை வந்து சந்திக்க போறதாவும் அவளுக்காக இந்த ராஜ்யத்தையே தியாகம் பண்ணாலும் தப்பில்லைன்னு ரொம்பவே உருகி எழுதியிருக்காரு. அதை படிச்சு ரொம்பவே சந்தோஷப்பட்டு போனவ பக்கத்துல இருந்த மர பொந்தில கை வச்சு அங்க இருக்கக்கூடிய ஏழு எட்டு ஓலைகளோட சேர்த்து இந்த ஓலையும் பத்திரமா வைக்கிறா. இங்க நடக்கக்கூடிய இந்த எல்லா சம்பவங்களையுமே தூரத்துல இருக்கக்கூடிய மரத்துக்கு பின்னாடி ஒரு உருவம் ஒளிஞ்சிருந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்துல ஆயனரோட வீட்டுல ஆயனரும் பரஞ்சோதியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப தளபதி பரஞ்சோதி மகேந்திர பல்லவர் சொன்னதா ஒரு செய்திய ஆயனர் கிட்ட சொல்றாரு. இது போர்க்காலமா இருக்கிறதுனால இந்த அரண்ய வீட்டுல இருக்கிறது அவங்களுக்கு பாதுகாப்பானதா இருக்காது அப்படின்னும், ஒண்ணு அவங்க காஞ்சி கோட்டைக்குள்ள வந்து தங்கிக்கலாம், இல்ல அப்படின்னா சோழ நாட்டுல இருக்கக்கூடிய இவருடைய நண்பர் திருவெண்காட்டு நமச்சிவாய வைத்தியரோட வீட்டுல போய் தங்கும்படியாவும் மகேந்திர பல்லவர் சொல்றாரு. இதுக்கான முடிவை சிவகாமி கிட்ட கேட்கலான்னு திரும்புறப்பதான் அவ காணோங்கிறத ஆயனர் கண்டுபிடிக்கிறாரு. உடனே அவரும் அவளை தேடிக்கிட்டு தாமரை குளத்துக்கு வராரு. அங்கிருந்து சிவகாமியும் அவரும் பேசிக்கிட்டே வீட்டுக்கு வராங்க. சிவகாமியும் ஆயனரும் கடைசியா இந்த அரண்ய வீட்லயே இருக்கிறதுனும் இப்போதைக்கு இந்த இடத்தை விட்டு வேற எங்கேயும் போக போறது இல்லைன்னு முடிவெடுக்கிறாங்க. சிவகாமி ரொம்ப நாள் ஆனதுனால இன்னைக்கு நடனம் ஆடி காமிக்கிறேன்னு ஆயனர் கிட்ட கேக்குறா. அவரும் சந்தோஷமா சம்மதிக்கிறாரு. அந்த நேரத்துல சிவகாமியோட நடனத்தை நானும் பார்க்கலாமா அப்படின்னு கேட்டுக்கிட்டே நாகநந்தி அடிகள் அங்க வந்து சேருறாரு. சிவகாமி தான் நடன உடைய தரிச்சிட்டு வந்து அவங்க முன்னாடி ஆட ஆரம்பிக்கிறா. மாமல்லரோட ஓலைய படிச்ச சந்தோஷத்துல தன்னையும் மறந்து அவ ஆடுறா. ஆயனர் தன்னையும் மறந்து பாடிக்கிட்டு இருக்காரு. ரெண்டு பேரும் இந்த உலகத்தையே மறந்து ஆடியும் பாடியும் இருக்காங்க. அங்க சுயநினைவோட இருந்தது நாகநந்தி அடிகள் ஒருத்தர் மட்டும்தான். அவர் ஆட்டத்தை பாதியிலேயே நிறுத்தி அவங்க ரெண்டு பேரும் சுயநினைவுக்கு கொண்டு வராரு. மூணு பேருமா பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப நாகநந்தி அடிகள் மாமல்லரை பயங்கொள்ளி பல்லவனும் போருக்கு போகவே பயந்துகிட்டு அவர் காஞ்சி கோட்டைக்குள்ளேயே ஒளிஞ்சுகிட்டு இருக்கிறதாவும், ஒருவேளை இந்த ஒட்டுமொத்த சாம்ராஜ்யத்தையே மகேந்திர பல்லவர் பரஞ்சோதிக்கே கொடுத்தாலும் கொடுத்துருவாருன்னு மாமல்லரை பத்தி அபாண்டமா நிறைய விஷயங்களை சொல்றாரு. ஒரு கட்டத்துக்கு மேல சிவகாமி அங்கிருந்து எந்திரிச்சு உள்ள போக சொல்றாரு. உள்ள போனதுக்கு அப்புறமா அவ ஒட்டு கேக்குறாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு மாமல்லர் மிகப்பெரிய ஸ்திரீ லோலன்னும் அவரை நிறைய பெண்களுக்கு மோசமான ஓலைகளை எழுதி கொடுத்து நிறைய பிரச்சனையா இருக்கணும் அவரை பத்தி அபாண்டமான விஷயங்களை பேசுறாரு. இதையெல்லாம் கேட்க கேட்க சிவகாமியோட மனசு ரொம்பவே கஷ்டப்பட்டு போகுது. பாபாக்னி நதிக்கரையில பல்லவ சாம்ராஜ்யத்தோட சைன்யம் தண்டி இறங்கி இருந்த இடத்துல ஒரு கூடாரத்துக்குள்ள மகேந்திர பல்லவர் உட்கார்ந்திருக்காரு. அவரை பாக்குறதுக்காக காஞ்சி மாநகரத்தோட ஒற்றர் தலைவன் சத்ருக்னன் அந்த இடத்துக்கு வரான். அவர் மூணு முக்கியமான விஷயங்களை சத்ருக்னன் கிட்ட செய்ய சொல்லியிருந்தாரு. முதல் விஷயம், காஞ்சி மாநகரத்துல நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் சேகரிக்கணும். ரெண்டாவது விஷயம், ஆயனருடைய வீட்டுல என்ன நடக்குதுங்கிறத நோட்டம் விடணும். அதுக்காக சத்ருக்னன் தான் ஒற்றர் படையில இருக்கக்கூடிய குண்டோதரன் அப்படிங்கிறவனை ஆயனர் வீட்டுக்கு அனுப்பி வச்சதா சொல்றான். மூணாவது முக்கியமான ரொம்பவே கஷ்டமான பணி, நரசிம்மர் சரிவர மகேந்திர பல்லவரோட கட்டளைகளை பின்பற்றி வராராங்கிறத சத்ருக்னன் கவனிக்கணும். இந்த மூணு பணிகளையும் செஞ்சுட்டு முக்கியமான விஷயமா இருந்தா யார்கிட்டயாவது சொல்லி அனுப்பணும். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா இருந்தா சத்ருக்னனே நேர்ல வரணும். இதுதான் அவர் இட்டு இருந்த கட்டளை. இப்ப சத்ருக்னன் நேர்ல வந்திருக்கிறது மூலமா இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்னு மகேந்திர பல்லவர் புரிஞ்சுக்கிறாரு. அந்த நேரத்துல சத்ருக்னன் தாமரை குளத்துல மரத்துக்கு அடியில சிவகாமி ஒளிச்சு வச்சிருந்த எட்டு ஓலைகளையும் மகேந்திர பல்லவரோட கையில கொடுக்கிறாரு. அதை எடுத்த மகேந்திர பல்லவர் படிக்க ஆரம்பிக்கிறாரு. அதுல நரசிம்மர் சிவகாமிக்கு உருகி உருகி எழுதியிருக்காரு. இந்த உலகத்துல எப்பேற்பட்ட கட்டளைகளை வேணாலும் என்னால மீற முடியும், ஆனா என் தந்தையோட கட்டளைய என்னால மீற முடியாது. ஏகாம்பரநாதரே வந்து காஞ்சி கோட்டையை விட்டு வெளியில வான்னு கூப்பிட்டாலும் என் அப்பா சொல்ற வரைக்கும் நான் வெளியே வரமாட்டேன், அதனாலதான் உன்னை கூட நான் பார்க்க வராம இருக்கேன் அப்படின்னு அந்த ஓலையில எழுதியிருக்காரு. இதை பார்த்தோன்னா மகேந்திர பல்லவருக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுது. நரசிம்மரை நம்ம ரொம்பவே கஷ்டப்படுத்துறோம்னு அவர் புரிஞ்சுக்கிறாரு. அதனால மகேந்திர பல்லவர் ஒரு ஓலை எழுதி சத்ருக்னன் கிட்ட கொடுக்கிறாரு. அந்த ஓலையில கங்கநாட்டு துர்விநீதன் காஞ்சி கோட்டையை நோக்கி போர் தொடுத்து வந்துட்டு இருக்கிறதாவும் அவரை எதிர்த்து போர் புரியறதுக்கு நரசிம்ம பல்லவரும் அவரை பின்தொடர்ந்து தளபதி பரஞ்சோதியும் போகணும் அப்படின்னு எழுதி கொடுக்கிறாரு. கமலியும் கண்ணபிரானும் அவங்களுடைய வீட்டுல உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. கண்ணபிரான் கூடிய சீக்கிரமே தான் போர்க்களத்துக்கு போக போறதாவும் கமலி அதை பார்த்து ஆச்சரியப்படுவானோ வீரவசனம் பேசிக்கிட்டு இருக்கான். அந்த நேரத்துல சத்ருக்னன் அங்க வந்து சேரறான். மகேந்திர பல்லவர் சொன்ன செய்தியா அவங்க கிட்ட சொல்றான். மாமல்லர் போருக்கு கிளம்புறதுனால அவருக்கு ரத சாரதியா கண்ணபிரானு கிளம்பணும்னு கண்ணபிரான் தான் போருக்கு போறதா சொல்லிட்டு கமலி கிட்ட இருந்து விடை பெற்று வேகமா ஓடி போறான். கமலி ரொம்பவே சோகத்தோட அவனை வீட்டுல இருந்து வழி அனுப்பி வைக்கிறா. இந்த சம்பவங்கள்லாம் நடந்துட்டு இருக்கக்கூடிய இதே நேரத்துல காஞ்சி கோட்டையில நரசிம்மரும் தளபதி பரஞ்சோதியும் நரசிம்மரோட தாயார் புவனமகாதேவியும் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல தளபதி பரஞ்சோதி கோட்டை பாதுகாப்பு இந்த எட்டு மாசத்துல நரசிம்மர் எப்படியெல்லாம் மேம்படுத்தி இருக்காருன்னு புவனமகாதேவி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்துல சத்ருக்னன் அங்க வந்து சேரறாரு. அவங்க மூணு பேர்கிட்டயும் மூணு ஓலைகளை கொடுக்கறாரு. புவனமகாதேவியோட ஓலையில எப்படி ஒரு வீர கணவனை போர்க்களத்துக்கு அனுப்பிச்சாங்களோ அதே மாதிரி இப்ப வீர மகனை போர்க்களத்துக்கு அனுப்பணும்னு மகேந்திர பல்லவர் எழுதியிருக்காரு. நரசிம்மர் கிட்ட கொடுக்கப்பட்ட ஓலையில கங்கநாட்டு துர்விநீதன் காஞ்சி கோட்டையை எதிர்த்து வரதாவும் அதை எதிர்த்து போர் புரியறதுக்கு நரசிம்மர் இனி காஞ்சி கோட்டையை விட்டு வெளியே வரணும்னு எழுதப்பட்டிருக்கு. ஓலையோட கடைசியில சில விஷயங்கள் வாய்மொழியா சத்ருக்னன் கிட்ட சொல்றதா எழுதியிருக்காரு. அது என்ன அப்படின்னு நரசிம்மர் கேட்கவும், போற வழியில நீங்க ஆயனரையும் சிவகாமியும் பார்த்து அவங்கள காஞ்சி கோட்டைக்குள்ள வந்து சேர்த்துடுங்க அப்படின்னு சத்ருக்னன் சொல்றாரு. பரஞ்சோதியோட ஓலையில எப்படி ராமனை தொடர்ந்து லக்ஷ்மணன் போறாரோ அதே மாதிரி நரசிம்மரை தொடர்ந்து இவரும் போர்க்களத்துக்கு போகணும்னு எழுதப்பட்டிருக்கு. உடனே நரசிம்மர் சந்தோஷமா போர்க்களத்துக்கு போறதுக்கு பரஞ்சோதியை கூட்டிக்கிட்டு கிளம்புறாரு. போற வழியில சிவகாமியை எப்படியெல்லாம் பார்க்க போறோம், என்னெல்லாம் பேச போறோம்னு பயங்கர கற்பனையோட போறாரு. ஆயனரோட வீட்டை அடைஞ்ச அவரு பயங்கரமா ஸ்தம்பிச்சு போறாரு. ஏன்னா வீடு மிகப்பெரிய பூட்டு போட்டு பூட்டப்பட்டிருக்கு. கார்த்திகை மாதத்துல ஒரு நாள் மாலை நேரத்துல காஞ்சி கோட்டையில இருந்து சிதம்பரம் போகக்கூடிய சாலையில ஒரு ரெட்டை மாட்டு வண்டி போயிட்டு இருக்கு. அந்த மாட்டு வண்டியில சிவகாமியும் அவளுடைய அத்தையும் உட்கார்ந்து இருக்காங்க. பின்னாடி கொஞ்ச தூரத்துல ஆயனரும் நாகநந்தி அடிகளும் நடந்து வந்துகிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு எதிர் திசையில சில வீரர் கூட்டம் வரத அவங்க பாக்குறாங்க. அந்த வீரர் கூட்டத்தோட கையில ரிஷப லட்சணை பொறிச்ச கொடி இருக்கு. அதை பார்த்த உடனே இது பல்லவ சைன்யம்னு புரிஞ்சுக்கிறாங்க. ஆனா இந்த வீரர்கள் யாருன்னு அவங்களுக்கு தெரியல. இந்த வீரர் கூட்டத்தோட கடைசியில குண்டோதரன் வந்து இவங்களுடைய சேர்ந்துக்கிறான். குண்டோதரன் எங்க போனா என்ன ஆனான்னு புரியாத இருந்ததுனால ஆயனர் அவன் கிட்ட கேக்குறாரு. அவன் பின்வருமாறு தன்னுடைய வரலாற்றை சொல்றான். தளபதி பரஞ்சோதி அன்னைக்கு காலையில ஆயனர் கிட்ட பேசிட்டு இருக்கும் பொழுது கண்ணபிரான் ஏதோ செய்தி கொண்டு வந்திருந்ததுனால குண்டோதரன் தன்னுடைய வீட்டுக்கு போறான். வீட்டுக்கு போய் அவங்க பாட்டி அவனை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி வற்புறுத்துறாங்க. அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லி சண்டை போட்டுட்டு அங்கிருந்து கிளம்பி வரான். அவன் வந்து பாக்குறப்போ ஆயனரோட வீடு மிகப்பெரிய பூட்டு போட்டு பூட்டப்பட்டிருக்கு. அந்த நேரத்துல நரசிம்ம பல்லவரும் தளபதி பரஞ்சோதியோ அவங்களுடைய வீரர்களும் வந்து அந்த வீட்டை பாக்குறாங்க. நரசிம்மர் பயங்கர கோவமா குதிரையை திருப்பி விட்டுக்கிட்டு பயங்கர வேகமா போறாரு. அத பார்த்ததும் குண்டோதரனுக்கே நரசிம்மர் இவ்ளோ கோவப்படுவாரான்னு பயங்கர பயம் வந்துருது. அவங்க போனதுக்கு அப்புறமா அந்த பக்கம் இன்னொரு குதிரை மேல ஒரு புத்த பிக்ஷு வராரு. அவர்கிட்ட பேச்சு கொடுத்துக்கிட்டே குண்டோதரன் கொஞ்ச தூரம் அவருடைய நடந்து வந்துகிட்டு இருக்கான். ஒரு கட்டத்துக்கு மேல அந்த புத்த பிக்ஷுவை பிடிச்சு ஒரு ஏரியில தள்ளி விட்டுட்டு அந்த குதிரைய அவன் எடுத்துட்டு வந்துடுறான். அந்த இடத்துல ஒரு ஓலை விழுந்து கிடக்கு. அதை நாகநந்தி அடிகள் கிட்ட குடுத்துற சொல்லி அந்த புத்த பிக்ஷு ஏரிக்குள்ள இருந்து கத்துறாரு. இந்த வரலாற்றை சொல்லி முடிச்சு தான் கையில இருந்த ஓலைய நாகநந்தி அடிகள் கிட்ட குடுக்கறான். அவர் முகத்துல அப்படி ஒரு கோபம், அப்படி ஒரு எரிச்சல் தெரியுது.
ஆயனர் அவனை சும்மா இருக்க சொல்லி சொல்றாரு. இவங்க எல்லாரும் அசோகபுரம் அப்படின்னு ஒரு ஊருக்கு வந்து சேருறாங்க. நாகநந்தி அடிகள் இவங்க மூணு பேரையும் அங்க இருக்கக்கூடிய புத்த விஹாரத்துல கொண்டு போய் சேர்த்திட்டு அவங்க ரெண்டு பேருக்கும் துணையா குண்டோதரன் அங்கேயே இருக்கணும்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய ஒரு புத்த பிக்ஷு கிட்ட இவங்க மூணு பேரையும் பாத்துக்கும் படியா சொல்லிட்டு நான் இப்ப வந்துடுறேன்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பி போறாரு. அப்படி போனவரு திருப்பி கொஞ்ச நேரம் கழிச்சு நடு ராத்திரியில அங்க வராரு. யாருக்கும் தெரியாம குண்டோதரனுடைய குதிரைய திருடிட்டு போக பாக்குறாரு. குதிரை சத்தம் கேட்டு எந்திரிச்ச குண்டோதரன் அவரை பிடிக்கிறதுக்காக அவரை துரத்திட்டு ஓடுறான். அவன் மேல ஒரு பாம்பை வீசிட்டு அவர் குதிரையை எடுத்துட்டு போயிடுறாரு. பாம்பை பார்த்தோன்னே குண்டோதரன் அலறிடுறான். சிவகாமியும் ஆயனரும் அங்க வந்து சேருறாங்க. நடந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிறாங்க. அவன் எப்படியாவது தான் குதிரையை கைப்பற்றியே தீருவேன்னு நாகநந்தி அடிகள் போன திசையிலேயே அவனும் ஓடி போறான். கிட்டத்தட்ட ரெண்டு நாட்கள் அசோகபுரத்துல இப்படியே போனதுக்கு அப்புறமா அந்த பக்கமா ரிஷபலட்சணையோட திருப்பி சில வீரர் கூட்டம் ஓடி வருது. சிவகாமி ஆயனரும் வெளியில நின்னு பாக்குறாங்க. அந்த வீரர் கூட்டத்துக்கு முன்னிலையில மாமல்லரும் தளபதி பரஞ்சோதியும் வராங்க. மாமல்லர் ஒரு நிமிஷம் சிவகாமியை நின்னு பார்த்துட்டு உடனே அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு. அவர் கண்ணுல பயங்கரமான கோவம் தெரியுது. பின்னாடியே கண்ணபிரான் வரா. சிவகாமி அவ மூலமா இவங்க எல்லாரும் புள்ளலூர் சண்டையிலிருந்து வந்ததா தெரிஞ்சுக்கிறா. கொஞ்ச தூரத்திலேயே குண்டோதரன் வேக வேகமா இவங்களை நோக்கி ஓடி வரான். அவன்கிட்ட புள்ளலூர் சண்டையோட விவரங்களை ஆயனரும் சிவகாமியும் கேக்குறாங்க. அதன்படி வரலாற்று சித்தி பெற்ற புள்ளலூர் சண்டையை பத்தி இப்ப நம்மளும் தெரிஞ்சுப்போம். வாதாபி சைன்யம் ஒரு பக்கம் காஞ்சி கோட்டை மேல படையெடுத்திருந்த அந்த சமயத்துல இந்த நேரத்துல படையெடுத்தா நம்மளால ஜெயிக்க முடியும்னு குருட்டு நம்பிக்கையில கங்க நாட்டு துர்விநீதனும் காஞ்சி கோட்டை மேல படையெடுக்கிறான். அவனை எதிர்த்து நரசிம்ம பல்லவர் போருக்காக போறாரு. நரசிம்ம பல்லவரோட வாள் வீச்சுக்கு எந்த எதிரியாலையும் தாக்கு பிடிச்சு நிக்க முடியல. கங்கநாட்டு துர்விநீதன் இன்னொரு பக்கத்துல இருந்து இன்னொரு சைன்யம் தன்னை தாக்குறதா ஒரு வதந்தி பரவுனதுனால போர்க்களத்தை விட்டு பயந்து அங்கிருந்து வெளியில ஓடி வரான். அவனை துரத்தி பிடிக்கிறதுக்காக நரசிம்மரும் பரஞ்சோதியும் அவனை பின்தொடர்ந்து ஓடி வராங்க. இப்படி வந்தவங்க தான் இப்ப அவனை பின்தொடர்ந்து ஓடுற வழியில போய்கிட்டு இருக்கிறதா குண்டோதரன் சொல்லி முடிக்கிறான். இந்த கதையை சொல்லி முடிச்சுட்டு இங்க இருந்த வயோதிக பிக்ஷு எங்கன்னு அவன் கேக்குறான். அவங்க ரெண்டு பேரும் அவர் வெளியில போயிருக்கிறதா சொல்றாங்க. அவரை முக்கியமான விஷயமா நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து குண்டோதரனும் கிளம்பி போயிடுறான். கிட்டத்தட்ட சாயங்கால நேரம் இருக்கும். அந்த நேரத்துல அவன் திருப்பாற்கடல் ஏரி இருக்கக்கூடிய இடத்த வந்து அடையறான். அந்த இடத்துல நாகநந்தி அடிகள் ரொம்பவே மூர்க்கமான ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கிறத அவன் பாக்குறான். திருப்பாற்கடல் ஏரி அசோகபுரத்தை சேரக்கூடிய இடத்துல அதை வெட்டி விட்டுக்கிட்டு இருக்காரு. அப்பதான் அந்த ஏரி உடைப்பெடுத்து அந்த ஊருக்குள்ள வெள்ளம் வரும் அப்படிங்கிறதுக்காக குண்டோதரன் வேகமா அவரை தடுக்கணும்னு ஓடி போய் தடுக்கிறான். பயங்கரமா மழை கொட்ட ஆரம்பிக்குது. அவங்க ரெண்டு பேருக்கும் பயங்கரமான யுத்தம் நடக்குது. அந்த நேரத்துல தூரத்துல இருந்து ஒரு குரல் குண்டோதரனை எச்சரிக்கை பண்ற விதமா சொல்லுது, இனிமேல் உன்னால இந்த ஏரி வெள்ளம் வரத்தை தடுக்க முடியாது, எப்படியாவது போய் ஆயனரையும் சிவகாமியும் காப்பாத்து அப்படின்னு. குண்டோதரன் இது தான் தலைவர் மகேந்திர பல்லவருடைய குரல்ங்கிறத புரிஞ்சுக்கிட்டு உடனே நாகநந்தி அடிகளை அந்த ஏரியில தள்ளி விட்டுட்டு அங்கிருந்து தப்பிச்சு ஓடி போயிடுறான்.